தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் லோக்சபா பாரதிய ஜனதா கூட்டணி வேட்பாளர்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் பூத் கமிட்டி பணிகளுக்காக கட்சி மேலிடம் பெரும் தொகையை வழங்கியது. தென் சென்னை, மத்திய சென்னை, வேலூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் பூத் கமிட்டிகளுக்கு வழங்கப்பட்ட தொகையை கொடுக்காமல் நிர்வாகிகளே சுருட்டிவிட்டனர். இந்த விஷயம் உளவுத்துறை மூலமாக பாரதிய ஜனதா தேசிய தலைமைக்கு போனது. தேர்தல் வரவு செலவு கணக்கு விவகாரம், தேர்தல் பணிகளில் உள்குத்து விவகாரத்தால் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்களை மாற்ற Annamalai திட்டமிட்டுள்ளார். தமிழக பாரதிய ஜனதா தலைவராக Annamalai பதவியேற்று 3 ஆண்டுகள் முடியப் போகிறது. இரண்டாவது முறையாக அவர் அந்த பதவியில் நீட்டிக்கப்பட உள்ளார். மாநில நிர்வாகிகள் பதவிக்காலம் நாளையுடன் 2 ஆண்டுகள் முடிகிறது. எனவே புதிய நிர்வாகிகளை நியமிக்க வேண்டும் அல்லது நீட்டிக்க வேண்டும். இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2026 சட்டசபை தேர்தல்களை Annamalai தலைமையில்தான் பாரதிய ஜனதா சந்திக்க உள்ளது. கட்சியில் 10 ஆண்டுகள் அனுபவம் உள்ளவர்களை வேட்பாளர்களாக ஓராண்டுக்கு முன்பு தேர்வு செய்து அவர்களை அந்தந்த தொகுதிகளில் கட்சி பணியை தீவிரப்படுத்த வேண்டும். எனவே மாநில மாவட்ட நிர்வாகிகள் பதவிகளிலும் இளைஞர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்பு வழங்க வேண்டும் என தேசிய தலைமைக்கு Annamalai பரிந்துரைத்துள்ளதாக பாரதிய ஜனதா வட்டாரங்கள் கூறுகின்றன.